ஹாய் மக்களே, இப்போ நம்ம வீட்டு குட்டி தங்கம் என்ன பண்ணுறா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் சைலண்ட்டாக போகிறேன். அம்மோ, என்ன வேலை இது? அம்மோ, என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஆ, யாரு? என்ன வேலை இதெல்லாம்? தண்ணியே ஊத்துற, கீழே கீழே வை. ஆ, ஏன் இப்படி பண்ற? பால்வாடிக்கு போறியா? வேண்டாமா? வேண்டாம் சொல்லக்கூடாது, பால்வாடிக்கு போகணும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா பால்வாடிக்கு போறியா? இங்க பாரு, பால்வாடிக்கு போறியா? போக மாட்டியா? ஆ, யாரு நீ? என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? எழுந்துரு. ஆ, யாரு யாரு உன்னை இப்படி தண்ணி ஊத்த சொன்னது? ஏ, யாரு? பின்னி புடுற பின்னி. எழுந்துரு இந்த இடத்துல இருந்து எழுந்துரு ஃபர்ஸ்ட். எழுந்துக்க மாட்டியா? அடி வேணுமா? அடி வேணுமா? வேண்டாம்ல, அப்ப எழுந்துரு. எழுந்துக்க மாட்டியா? ஏன் ஏன் எழுந்துக்க மாட்டே? எழுந்துருமா. அம்மா எப்படி அடிப்பேன்? ஆ, அம்மா எப்படி அடிப்பேன்? அம்மா அடிச்சு சிரிக்கணுமா? எப்படி அழுவே? என்ன அம்மு வேலை இதெல்லாம்? எழுந்துருமா, எழுந்துரு. அடி வேணுமா? வா, எழுந்துரு. டவல் எடுத்து தொட. அங்க இருப்ப டவல், டவல்ல தொடை, கையெல்லாம் தொடை.
எடுத்தியா? ஆ, கையெல்லாம் தொட, தலையெல்லாம் தொட, கையில் எடுத்து தொடை. இப்படி யாருன்னா தொடைப்பாங்களா? எட்ட மாட்டேங்குதா? எடுத்துட்டு வா இங்க, அம்மா கிட்ட எடுத்துட்டு வா டவலு. டவல் எடுத்துட்டு வராமே அவரு, டவல் எடுத்துட்டு வா. அடி பின்னிருவேன் உன்னை. நல்லா தொடை, தலையெல்லாம் தொட நல்லா. சாரி சொல்லு அம்மா கிட்ட. சாரிம்மா, ஆ சாரிம்மா சொல்லு. சிட் சிட் அம்மோ. என் தங்க குட்டிடா.